நாசிர் என்ற ஒரு சகோதரர் கேட்டிருக்கிறாரு. முதலாவது கேள்வியோட ஒட்டிய ஒரு கேள்விதான். அதாவது பன்றி இறைச்சி உண்பது ஹராம் என்று நாம் அறிந்திருக்கிறோம். அந்நிய சகோதரர் ஒருவருடைய திருமண வைபவத்துக்கு என்னை அழைக்கும்போது அந்த திருமண வைபவத்தில் பாத்திரங்களில் ஏற்கனவே பன்றி இறைச்சி பரிமாறப்பட்டு அதை எனக்கு சுத்தப்படுத்தி அதில் உணவு பரிமாறுவார்கள். அந்த உணவு எனக்கு ஹராமா ஹலாலா? எனக்கு அதாவது ஏற்கனவே ஒரு ஹராமான பொருள் சமைக்கப்பட்டு அதில் பரிமாறப்பட்டிருக்கும், அதில் மக்கள் சாப்பிட்ருப்பாங்க. அதை சுத்தப்படுத்தி கழுவி எனக்கு ஹலாலான சாப்பாடு தருவாங்க. அந்த பிளேட்டில் நான் சாப்பிட்றது ஹலாலா ஹராமான்னு கேட்குறாரு. இந்த சந்தேகம் பெரும்பாலும் எல்லாருக்குமே வரும். என்ன சந்தேகம்? நாங்கள் பல இடங்களுக்கு போகிறோம், பல ஹோட்டல்களுக்கு போகிறோம், பல இடங்களை போய் தங்குகிறோம். அந்த நேரங்களில் எங்களுக்கு தரக்கூடிய பாத்திரங்கள், அதே போன்று குடிக்கிறதுக்கு தரக்கூடிய கப்புகள், கோப்பைகள், இந்த கிளாஸுகளில் ஹராமான மது பரிமாறப்பட்டிருக்கும். அதே போன்று பன்றி இறைச்சி போன்ற ஹராமான விஷயங்கள் அதில் சமைக்கப்பட்டு அதில் பரிமாறப்பட்டிருக்கும். அல்லது வேறு வேறு பாத்திரங்களில், வேறு வேறு சமைக்கக்கூடிய பாத்திரங்களில் ஹராமான பொருட்கள் பயன்படுத்தப்பட்டிருப்பாங்க. அதை கழுவி சுத்தப்படுத்தி எங்களுக்கு தந்தால் அந்த பாத்திரத்தில், அந்த கிளாஸில் நம்ம குடிப்பது ஹலாலா ஹராமான்ற கேள்வியை தான் கேட்கிறார். பொதுவாக எல்லாருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம்தான். இந்த கேள்வியை பொறுத்த வரைக்கும் இது சஹாபாக்களுக்கும் இதே போன்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கிறது. என்னென்னா, நாங்கள் ஹலாலான உணவை சாப்பிடணும் என்று விரும்பக்கூடியவங்க, ஹராம் நம்முடைய உடலில் கலந்து விடக்கூடாது என்பதில் நம்ம திட்ட தெளிவாக இருக்கிறோம். ஹராத்தை நம்ம தவிர்த்து கொள்கிறோம். அந்த ஹராமான காரியம் எந்த விதத்திலையும் நம்முடைய உடலுக்கு வரக்கூடாது என்பதில் நம்ம திட்ட தெளிவாக இருக்கிறோம். அதில் தான் இந்த சகோதரர் என்ன கேட்குறான்னா, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு ஹலாலாக இருந்தாலும் அது ஏற்கனவே பரிமாறப்பட்டது ஹராமான ஒரு காரியம். அப்போ நாங்கள் ஹலாலானதை சாப்பிடும் பொழுது இது நம்முடைய உடலுக்கு அது ஹராமான விஷயம் கலந்து போனது மாதிரி வருமா என்ற கேள்வி தான் கேட்கிறார். இது போன்ற சந்தேகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சஹாபாக்களுக்கு வந்திருக்கிறது. புகாரி என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் 5496வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போன்று 5478வது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ சலபா என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழர் இந்த கேள்வியை ரசூல்லாட்ட கேட்குறாங்க. ரசூல்லா இடத்துல வந்து கேட்குறாங்க, யா ரசூல் அல்லா, அல்லாவுடைய தூதரே, இன்னா பி அர்லி அஹ்லில் கிதாப், நாங்கள் வேதக்காரர்கள் வாழக்கூடிய ஒரு நாட்டில் நாங்கள் இருக்கிறோம். ஃப நஅகுலு ஃபி ஆனியத்திஹிம், அவர்களுடைய பாத்திரத்தில் நாங்கள் சாப்பிடலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அதாவது வேதக்காரர்கள் வசிக்கக்கூடிய ஒரு நாட்டில் நாங்கள் இருந்துகிட்ருக்குறோம், அவங்க சாப்பிடக்கூடிய பாத்திரத்தில் நாங்கள் சாப்பிடலாமா? ஏன்னா வேதக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து ஹராமான காரியங்களை சாப்பிடுவாங்க. இந்த குடிபானங்கள், மது போன்ற குடிபானங்களை குடிப்பாங்க, பன்றி இறைச்சி போன்ற ஹராமான காரியங்களை சாப்பிடுவாங்க. அப்போ அந்த நாட்டில் நம்ம இருக்கிற நேரத்தில் நாங்கள் போகக்கூடிய வரக்கூடிய இடங்களில் இது போன்ற பாத்திரங்களில் நம்ம சாப்பிடக்கூடிய குடிக்கக்கூடிய ஒரு நிலைமை வரும். நாம் அந்த பாத்திரத்தில் சாப்பிடலாமா குடிக்கலாமா என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபித்தோழருக்கு என்ன பதில் சொல்கிறாங்க? ஃபலா தவுக்குலு ஃபி ஆனியத்திஹிம், பாத்திரத்தில் நீங்கள் சாப்பிட வேண்டாம். இல்லா அன் தஜிது புத்தன், உங்களுக்கு அது அல்லாத வேறொரு பாத்திரம் கிடைக்கும் என்று சொன்னால் அந்த பாத்திரத்தில் நீங்கள் சாப்பிட வேண்டாம். ஃபைல்லம் தஜிது புத்தன், உங்களுக்கு வேறொரு பாத்திரம் கிடைக்கல, உங்களுக்கு வேறொரு பாத்திரம் கிடைக்கவில்லை என்றால் ஃபகசிலூஹா வகுலு, நீங்கள் அந்த பாத்திரத்தை நன்றாக கழுவி அதில் சாப்பிடுங்கள் என்ற ஒரு செய்தி ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த நபித்தோழருக்கு சொல்லும் பொழுது, உங்களுக்கு வந்து அந்த பாத்திரம் இல்லாத வேறொரு பாத்திரத்தில் சாப்பிட்றதுக்கான வழி இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அந்த பாத்திரம் இல்லாத வேறு பாத்திரத்தில் சாப்பிடுங்க, குடிங்க. இல்லை வேறு பாத்திரமே கிடைக்கல, அந்த பாத்திரம் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பாத்திரத்தில் தான் சாப்பிட்டே ஆகணும், அதெல்லாம் குடிக்கணும் என்ற ஒரு நிர்பந்தம் இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அந்த பாத்திரத்தை நன்றாக கழுவி அதுக்கு பிறகு நீங்கள் சாப்பிடுங்க என்ற ஒரு செய்தியை ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அப்போ அதே பதில் தான் இன்றைக்கு நமக்கும் பொருந்தக்கூடிய விஷயம். மதுபானத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பத்தில் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்தில் அது ஹலாலாக இருந்த ஒரு விஷயந்தான். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தடுக்கப்பட்டு முழுமையாக அது தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்ட நேரத்தில் அந்த மது பரிமாறப்பட்ட எந்த பொருளையும் நாங்கள் பயன்படுத்தக்கூடாது என்ற ஒரு தடை ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. நீங்கள் மதுவை தயாரிப்பதற்கு நீங்கள் என்னென்ன பொருளை பயன்படுத்துகிறீங்களோ, அதை ஊற்றுவதற்கு குடிப்பதற்காக வேண்டி அதுக்காக என்னென்ன பொருளெல்லாம் நீங்கள் பயன்படுத்துகிறீங்களோ அந்த எந்த பாத்திரத்திலையும் நீங்கள் வந்து சாப்பிடவோ குடிக்கவோ கூடாது என்ற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு தடையாக போட்டாங்க. அது பிறகு ரசூலுல்லாஹ் அந்த தடையை வாபஸ் வாங்குறாங்க. ஆரம்பத்தில் அவங்களுக்கு தடை செஞ்சுருந்தேன், இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த பாத்திரத்தை நன்றாக கழுவி விட்டு அதை நீங்கள் குடிங்க சாப்பிடுங்க அந்த பாத்திரத்தில் என்று ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் எங்களுக்கு நாங்கள் போகிற இடங்களில் எங்களுக்கு வேறு பாத்திரம் கிடைக்கும் என்று சொன்னால் வேறு பாத்திரங்களில் நமக்கு குடிக்கலாம், வேறு பாத்திரத்தில் சாப்பிடலாம். இல்லை அந்த பாத்திரம் தான் எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை நாங்கள் நன்றாக கழுவி சுத்தப்படுத்தி அதில் சாப்பிடுவதில் எந்த தடையும் இல்லை. இது பொதுவாக எல்லோருக்கும் வரக்கூடிய ஒரு சந்தேகம்தான். இந்த சந்தேகம் இது ஹராம் கலந்துருமோ என்ற ஒரு பயம் வரும். அப்புறம் ரசூலுல்லாஹ் இதுக்கு சஹாபாக்களுக்கு தெளிவான ஒரு பதிலை கொடுத்திருக்கிற காரணத்தினால அதே பதிலைத்தான் இந்த கேள்வி கேட்ட சகோதரருக்கும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.